சென்னை அம்பத்தூரில் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வில் ஒளியேற்றி வரும் சமூக ஆர்வலர் சன்ஸ்டார் ரவி இதோ அதை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. சென்னை அம்பத்தூர் கனரா வங்கி பேருந்து நிறுத்தம் அருகே அமைந்துள்ளது சன் ஸ்டார் திருமண தகவல் மையம். இதன் நிறுவனர் சமூக ஆர்வலர் சன்ஸ்டார் ரவி அவர்கள் சன்ஸ்டார் திருமண தகவல் மையம் என்ற பெயரில் இலவசமாக திருமணத்திற்கான வரன்களை பதிவு செய்து நூற்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை வெற்றிகரமாக நடத்தியுள்ளார். பல ஆண்டுகளாக திருமண சேவையில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி பொதுநலத்தோடு திருமண சேவையை சிறப்பாக செய்து வருவதாக இவர் மூலம் திருமண வாழ்வில் இணைந்த குடும்பத்தினர் பாராட்டுகின்றனர். எந்த ஒரு திருமண தகவல் மையமும் எடுக்காத ஒரு புது முயற்சியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று தனி கவனம் செலுத்தி அவர்களை தெய்வ குழந்தைகள் என்று அன்போடு அழைத்து அவர்கள் வாழ்வில் திருமணம் நடைபெற மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை தோறும் இலவசமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று தனி சுயம்வரம் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து சுயம்வரம் நிகழ்ச்சியில் இரு வீட்டாரிடமும் கலந்து பேசி வெற்றிகரமாக பல மாற்றுத்திறனாளிகளுக்கு திருமணத்தை நடத்தி முடித்துள்ளார். வசதி இல்லாத மாற்றுத்திறனாளிகளுக்கு சன்ஸ்டார் ரவி அவர்களே முன்னின்று நல்லுள்ளம் படைத்த மனிதர்கள் மூலம் இணைந்து சீர்வரிசை கொடுத்து இலவசமாக திருமணம் நடத்தி வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அனைத்து சமுதாய மக்களும் இலவசமாக வரன்களை பதிவு செய்து வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தனித்தனியே அந்தந்த சமுதாய மக்களுக்காக வரன்கள் அறிமுகம் நிகழ்ச்சியை நடத்தி இரு வீட்டார்களுடன் கலந்து பேசி பல திருமணங்களை வெற்றிகரமாக நடத்தி வரும் சன்ஸ்டார் ரவி அவர்களின் சமுதாய பணி தொடர வாழ்த்துவோம்.
வணக்கம் சார், உங்கள் சன் ஸ்டார் திருமதி ரவி பேசுகிறேன். வாரம் வாரம் ஒரு ஒரு கேஸ்ட் வச்சுட்டு இருக்கிறேன். முதல் சனிக்கிழமை அன்னைக்கு ஜாதி தடை இல்லை, காலைல பத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும். ரெண்டாவது சனிக்கிழமை சுயவரம், மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ற தெய்வ குழந்தைங்களுக்கு இலவசமாக சுயவரிச்சு மதிய உணவும் இலவசம் வழங்குகிறோம். அதில் தேர்வு செய்கிறவங்களுக்கு நம்மளே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அதே டைம் தான் காலைல பத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும். மூணாவது சனிக்கிழமை மறுமணம் மட்டும் பத்து டு ஒன்று. நாலாவது சனிக்கிழமை கிறிஸ்துவர் மட்டும். இது சனிக்கிழமை ஃபுல்லாக காலைல பத்து டு ஒன்று. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதில் பெண்களுக்கு இலவசமாக, ஆண்களுக்கு மட்டும் பராமரிப்பு செலவு நூற்றி ஒரு ரூபா வாங்குகிறோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் மத்தியானம் ரெண்டுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் முதல் ஞாயிற்றுக்கிழமைக்கு ஆதி திராவிடர் மட்டும், ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வன்னியர் ரெட்டியார், மூணாவது ஞாயிற்றுக்கிழமை செட்டியார் நாயுடு முதலியார் வெள்ளாளர், நாலாவது ஞாயிற்றுக்கிழமை நாடார் யாதவர் ஆச்சாரி தேவர் அனைத்து ஆயுதம் விடுபட்டு போன எல்லாம் சேர்த்து பண்ணுறோம். இதில் என்ன கேட்டிங்கன்னா, வார வாரம் இப்படி ஒரு ஒரு கேஷ் வைக்கிறனால சுயவரம் வைக்கிறோம். பொண்ணு வீட்டுக்காரன் வருவாங்க, பையன் வீட்டுக்காரன் வருவாங்களா. பையனை யாரும் கூப்பிட்டு வருவேனா, பொண்ணுங்களை யாரும் கூப்பிட்டு வர வேணாம். நேருக்கு நேராக பேசி உங்களுக்கு பேசுகிற சமயத்தில் நிறைய கல்யாணம் முடியுது. எதனால கேட்டிங்கன்னா, குடும்பத்தை பார்க்குறப்போ அந்த மனுஷனை பார்க்குறப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒரு வாரத்தில் சுயவரம் வைக்கிற சமயத்தில் ஒரு நாலஞ்சு கல்யாணம் முடிஞ்சிடுது. அப்படிங்கிற சமயம் ஒரு மாதத்துலேயே ஒரு ஏழு எட்டு கல்யாணம் முடிகிற வாய்ப்பு வருது. இப்போ இந்த ஒரு ஆறு ஏழு மாதம் எட்டு மாதத்துக்குள்ளே ஒரு ஐம்பது அறுபது கல்யாணம் பேச்சுவார்த்தை பண்ணி முடிகிற அளவுக்கு வந்திருக்கு. ஏன் நேர் நேரம் சுயவரம் வைக்கிறப்போ மனுஷால பார்க்குறப்போ அந்த குடும்பத்தை பார்க்குறப்போ பையன் வீட்டுக்கார பொண்ணு வீட்டு பார்க்குறப்போ உங்களுக்கு வாய்ப்பு அமையுது. அதுக்கு தான் பராமரிப்பு செலவு நூற்றி ரூபா வாங்குகிறோம். இது நேராக நீங்கள் வந்தெல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரெண்டாவது சனிக்கிழமை முழுக்க முழுக்க இலவசமாக பண்ணி சுயவரம் வச்சு அந்த பிள்ளைங்களுக்கு மேட்ச் ஆனால் நம்மளே உங்களுடைய ஆதரவோட மக்களுடைய பொதுமக்களுடைய நல்ல உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால கல்யாணம் இலவசமாக பண்ணி வைக்கிறோம். ரெண்டாவது மாதம் இருபத்தஞ்சாயிரம் இப்போ ரெண்டாவது மாதம் ஒரு கல்யாணம் முடித்தோம். அந்த பொண்ணு வந்து பாண்டிச்சேரியை சேர்ந்தவன், பையன் திருவெற்றூரும் சேர்ந்தவனும். நூற்றி ஏழு வகை சீர் கொடுத்து அம்பத்தூரில் கண்ணத்தாம்மா கோயிலில் பண்ணி வச்சோம். அது முடிஞ்ச கையோட ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கேப் விட்டுட்டு ஒன்பதாவது மாதம் அதே மாதிரி நூற்றி ஏழு வகை சீர் கொடுத்து பண்ணி வச்சோம். எதுக்காக பண்ண சொல்ல வரேன்னு சொன்னால், ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு இந்த காலத்தை கஷ்டப்படுறீங்க. நூற்றி ஏழு வகை ஏன் பண்ணோம், உங்களுக்கும் கிடைக்கும். தன்னம்பிக்கையோட முயற்சி பண்ணணும். அதாவது தெய்வத்தால் ஆகாயினும் முயற்சி மெய் வறுத்து கூலி தரும். படித்தவங்க படிக்காதவங்க, சொந்த வீடு வாடகை வீடு, தலை முடி இருந்தாலும் சரி முடி இல்லாவிட்டாலும் சரி, குள்ளமாக இருந்தாலும் சரி ஹைட்டாக இருந்தாலும் சரி, எந்த தொழில் செய்தாலும் தன்னை உணர்ந்தா விரைவில் திருமணம் நடக்கும். அந்த ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். எல்லாருக்கும் திருமணம் உண்டு. ஆனால் நம்ம உணரணும், நம்ம யார், நம்ம சூழ்நிலை என்ன அப்படின்னா எந்த தொழில் செஞ்சாலும் கண்டிப்பாக உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் நேரங்காலம் வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். ஏற்ற நேரங்களில் ஏற்ற தருணங்களில் திருமணம் நடப்பது நிச்சயம். நீங்கள் கொஞ்சம் நம்ம உணர்ந்துட்டா பாதி கல்யாணம் முடிஞ்சிடும். ஏன்னா இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த காலத்திலே சொன்னாங்க, அதாவது ஆள் பாதி ஆடாய் பாதின்னு சொன்னாங்க. இப்போ இருக்கிற காலத்தில் ஜாதகம் பாதி ஃபோட்டோ பாதி, அப்போ இப்படி தான் ஸ்டைலில் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் கொடுக்குறப்ப கொஞ்சம் நல்ல ஃபோட்டோவாக பசங்க கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், பொண்ணுங்களை பார்த்துட்டு இருப்பான். அதெல்லாம் முடிஞ்சது தவிர தான் சுயவரம் நேருக்கு நேராக வைக்கிறோம். நேருக்கு நேராக வைக்கிற சமயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குடும்பத்தை பார்த்து மனுஷாரை பார்த்து நிறைய முடியுது கல்யாணம். கல்யாணம் எல்லாருக்கும் முடியும். ஆனால் என்னன்னா தன்னை உணர்னா கண்டிப்பாக முடியும் கல்யாணம். சன்ஸ்டார் திருமண தகவல் மையம் ஆப்போசிட் கனரா பேங்க் ஆப்போசிட்டில் இருக்க ரேஷன் கடை பக்கத்தில் நாங்கள் எல்லா கேஷுக்கும் பார்க்குறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு முழுக்க முழுக்க இலவசமாக பண்ணி மேட்சை நம்மளே கல்யாணம் பண்ணிக்கிறோம். அவங்களுக்கு ஆலோசனையே கொடுக்குறோம். என்னுடைய ஃபோன் நம்பர் சொல்கிறேன் கேட்டுங்க. தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு இருபத்தி ஆறு பன்னெண்டு. காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும். மத்தியானத்தில் ஒன்று டு ரெண்டு மணிக்கு லஞ்ச் டைம் ஆகிடும், இருக்காது. நீ நேராக வந்து பார்க்குறத விட சுயவரத்தை கலந்துக்கிறது ஒரு சிறப்பான விஷயம். இந்த விஷயம் வந்து எதுக்காக பண்ணனா, இப்படி பண்ணுறப்ப நிறைய பேர் கல்யாணம் முடியுது. நேருக்கு நேராக பேசுகிற மாதிரி ஏகப்பட்ட கல்யாணம் முடிஞ்சுங்க. வாரம் என்ன செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எல்லார் பேரும் சொல்லி ராசி சொல்லி நட்சத்திரம் சொல்லி அன்னதானம் பண்ணுறோம். எல்லாருக்கும் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், கல்யாணம் பண்ணு. வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் அன்னதானம் பண்ணுறோம். அந்த இதுலேயும் கலந்துக்கலாம். சுயவரத்தில் கலந்துக்கிற சமயத்தில் மனுஷன் நேராக பார்க்குற சமயத்தில் பாதி கல்யாணம் முடிஞ்சிடுது. நீங்கள் பையனெல்லாம் கூட்டு வரணும் அவசியமே இல்லை. நீங்கள் பெரியவங்களாம் வாங்க. நன்றி, வணக்கம்.